கொரோனா வைரஸை தொடர்ந்து பெரும் அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது mpox எனப்படும் குரங்கம்மை வைரஸ். தற்போது ஆப்பிரிக்க கண்டத்தில் பரவி வரும் இந்த வைரஸை உலகளாவிய சுகாதார நெருக்கடியாக அறிவித்துள்ளது உலக சுகாதார மையம். கூடுதலாக இந்த நோயை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்படவில்லை எனில் ஆப்பிரிக்க கண்டம் தாண்டியும் இந்த நோய் பரவும் அபாயம் இருப்பதாகவும் உலக சுகாதார மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேற்கு மற்றும் மத்திய ஆப்பிரிக்காவில் அதிகமாக பரவும் இந்த நோய் தொற்றினால் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவதோடு பல உயிரிழப்புகளும் ஏற்படுகின்றன. குறிப்பாக இந்த ஆண்டில் மட்டும் இந்த நோயால் பதினாறாயிரத்து எழுநூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் ஐநூற்று எழுபது பேர் உயிரிழந்திருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ தரவுகள் கூறுகின்றன. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் நோய் தொற்று நூற்று அறுபது சதவிகிதம் அதிகரித்திருப்பதும் இறப்பு விகிதம் பத்தொன்பது சதவிகிதம் அதிகரித்திருப்பதும் உலக நாடுகளை அச்சுறுத்தி வருகிறது. சிக்கன் பாக்ஸ் எனப்படும் சின்னம்மையை ஏற்படுத்தும் வைரஸின் குடும்பத்தைச் சேர்ந்த மற்றொரு வகை வைரஸே குரங்கம்மையையும் தோற்றுவிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு டென்மார்க்கில் ஆராய்ச்சிக்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு குரங்கிடம் இந்த நோய் கண்டறியப்பட்டது. ஆரம்பத்தில் விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவி வந்த இந்த நோய் தற்போது ஒரு மனிதரிடமிருந்து மற்றவருக்கு பரவ தொடங்கியிருக்கிறது. இதுவே இந்த நோய் தாக்கம் அதிகரித்திருப்பதற்கான காரணமாகவும் கூறப்படுகிறது. அதே நேரம் நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கும் நபர்களை தொடுவதன் மூலமும் இந்த வைரஸ் ஒட்டியிருக்கும் படுக்கைகள், ஆடைகள் போன்றவற்றை தொடுவதன் மூலமும் இந்த கிருமி பரவுவதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். காய்ச்சல், தலைவலி, முதுகுவலி, வீக்கம், தசைவலி போன்றவை இந்த நோயின் ஆரம்ப கால அறிகுறிகளாக பார்க்கப்படுகின்றன. இந்த நோயால் பாதிக்கப்படுபவர்களுக்கு தடிப்புகள் ஏற்பட்டு அவை கொப்பளங்களாக உருமாறி இறுதியில் உதிர்ந்துவிடும். ஆனால் சில நேரங்களில் இவை உயிரை கொல்லும் தொற்றாக உருமாறக்கூடும் எனவும் அப்படித்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிகழ்ந்ததாகவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டும் இந்த வைரஸை உலகளாவிய சுகாதார நெருக்கடியாக அறிவித்தது உலக சுகாதார மையம். அதுவரை அந்த நோய் தொற்றை ஒருமுறை கூட கண்டிராத ஐரோப்பிய, ஆசிய நாடுகள் உட்பட நூறு நாடுகள் இந்த நோய் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டிருந்தன. தடுப்பூசிகள் மூலமே இந்த நோய் அப்போது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. ஆனால் தேவைப்படும் இடங்களுக்கு இந்த நோய்க்கான தடுப்பூசிகளை வழங்க போதுமான நிதி இல்லை என்பது தற்போதைய முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது. அவசர நிலையை கருத்தில் கொண்டு மருந்து உற்பத்தியாளர்கள் தடுப்பூசிகளை வழங்க முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை உலக சுகாதார மையம் முன்வைத்துள்ள போதும் உலகளவில் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை எனில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டைப் போல ஆப்பிரிக்க கண்டம் தாண்டியும் இந்த நோய் பரவுவதற்கான அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.